Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை, சேலம் டு ஆத்தூர் போகிற தேசிய நெடுஞ்சாலையில் அந்த தளவாய்பட்டி என்கின்ற ஜங்ஷன்கிட்டே தாங்க இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இடம். இந்த பார்த்திங்கன்னா அந்த முருகன் கோயிலுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலே தாங்க இருக்குது. தேசிய நெடுஞ்சாலையிலே தான் இருக்குது. இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு சதுரடி வருது. நீங்கள் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு சதுரடி வாங்கினா அப்படியே பின்னாடி உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு சதுரடி வந்து உங்களுக்கு தரிசு இருக்குது. அதையும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த பட்டாவில் இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரங்கிறோம். உடனடி கிரைனா இதை நம்ம குறைச்சி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்டே நாங்கள் வந்து உங்களுக்கு சிட்டிங் கொடுக்கணும். உங்களுக்கு நல்லா கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். எங்களுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலமாக வீடியோ எடுத்து விற்பனை தந்துடும். இதில் உங்களுக்கு அளவு கொஞ்சம் இன்னும் சேர்த்து வேணும்னா கூட நாங்கள் உங்களுக்கு இது பண்ணித்தரோம். இந்த இடத்த வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இந்தமாரி உங்களுக்கு அற்புதமான இடம் கிடைக்காதுங்க. நல்ல ஒரு அற்புதமான இடம். நீங்கள் இதே இடம் வாங்குகிற அளவுக்கு பின்னாடி உங்களுக்கு பாருங்கள், அந்த பின்னாடி இடத்தையும் காட்டுறோம். அதே அளவுக்கு உங்களுக்கு பின்னாடி அந்த இடம் உங்களுக்கு நீங்கள் தான் அதை யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. உங்களுக்கு அதை அப்படியே நீங்கள் வாங்குகிற இடத்துக்கு பின்னாடி அப்படியே உங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் வந்து இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு கமர்ஷியலு, ஏன்னா நிறைய பேர் இந்த கடை இந்த மாதிரி கட்டி வாடகைக்கு விட்றவங்களுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல அற்புதமான இடம். தேசிய நெடுஞ்சாலையிலே இருக்குது. ஆத்தூரும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் இருக்குது. இந்தாண்ட சேலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்ரு. தேசிய நெடுஞ்சாலையில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதனால் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு இது பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.